Praise Lord. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான வேத பகுதி யாத்ராகமம் 9ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை ஆராதிப்பதற்கு, கர்த்தரை ஆராதிப்பதற்கு அந்த பார்வோன் ராஜா விடமாட்டார் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் மோசேயை கொண்டு பார்வோனிடம் ஒரு காரியத்தை எச்சரிப்பார். நாளை தினத்திலே இந்த நேரத்திலே கொடிய கல்மழையை உன் தேசம் எங்கோ நான் பெய்ய பண்ண போகிறேன் என்று சொல்லி. அப்படி சொன்னோன்ன அப்புறம் இன்னொரு காரியத்தை சொல்லுவார். யாரெல்லாம் வீட்டிற்குள்ளாக இருக்கிறார்களோ, மனுஷர்களோ மிருக ஜீவன்களோ, வீட்டிற்குள்ளாக இருக்கிறவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள், வீட்டிற்கு வெளியே இருக்கிறவர்கள் மாண்டு போவார்கள் என்று சொல்லி இதையும் அழகாய் கர்த்தர் மோசேயை கொண்டு அந்த பார்வோனிடம் பேசி இருப்பாரு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது என்ன நடக்கும் பாருங்களேன். இதுதான் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு அழகான வார்த்தை. என்ன வார்த்தை பேசுகிறார்? பார்வோனுடைய ஊழியக்காரரில் யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்பட்டார்களோ அவர்கள் அந்த தன்னுடைய வீட்டு ஜனங்களையும் மிருக ஜீவன்களையும் வீட்டிற்குள்ளாய் அழைத்து வந்தார்கள். யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை மதியாமல் போனார்களோ அவர்கள் வீட்டிற்கு வெளியாகவே எல்லாவற்றையும் விட்டு விட்டார்கள். அது மாண்டு போனது, செத்து போனது என்று சொல்லி நம்ம வேதத்திலே பார்க்கிறோம். தேவன் நமக்கு இதிலிருந்து என்ன காரியத்தை சொல்லிக் கொடுக்கிறார் என்று சொன்னால், கர்த்தர் சொல்கிற வார்த்தையை நாம் மதித்து அதற்கு பயப்பட்டு நாம் அதன்படியாய் நாம் செயல்படும் பொழுது நம்ம வாழ்க்கையிலே ஒரு ஜீவன், ஒரு ஆரோக்கியம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சரி, நான் ஒரு சின்ன சம்பவத்தை சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். நான் சர்ச் வர வழியில பிரிட்ஜுக்கு அடியில நான் கிராஸ் பண்ணி வரணுங்க. அப்படி வரும் பொழுது ஒரு கீரை வியாபாரம் பண்ற ஒரு அம்மா, கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அந்த அம்மாவுடைய லைஃப்ல நான் வாட்ச் பண்ணும்போது சரியா வியாபாரம் போகல. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, ஒரு நாள் அந்த அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நீங்க இந்த இடத்துல உட்காராதீங்க, எல்லாரும் கடை போட்டிருக்காங்க பாத்தீங்களா, வரிசையா இருக்காங்கல்ல, அந்த இடத்துல ஒரு இடத்த நீங்க போய் ஆக்குபை பண்ணுங்க, அங்க போய் இருங்க, உங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், உங்களுக்கு இடமும் சேஃப்டியா இருக்கும், மேல இருந்து பிரிட்ஜ் மேல இருந்து கல்லு பேந்து உங்க தலையில விழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சகோதரியிடம் நான் சொன்னேன். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் பார்த்தா நான் சொன்ன வார்த்தையை மதித்து அந்த அம்மா அந்த இடத்துல கடை போட்டாங்க. ஒரு கடை இல்லைங்க, 2-3 கடை வரிசையா போட்டு இன்றைக்கு நான் அவர்களை பார்க்கும்போது 7 நாளும் ஆசீர்வாதமா நல்ல பெருக்கத்தை நான் அவங்கள்ட்ட பாக்குறேன். நான் தேவனுடைய பிள்ளை என்று அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் தேவனுடைய பிள்ளை அல்ல. ஆனால் சொல்கிற வார்த்தைக்கு மதித்து அவர்கள் செயல்பட்ட தொட்டு இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெருக்கத்தை நான் பார்க்க முடிகிறது. கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? யாரெல்லாம் தேவ பிள்ளைகள் நெருக்கமாய் தேவனோடு சஞ்சரிக்கிறார்களோ அவர்கள் என்ன ஆலோசனை கொடுத்தாலும் அந்த ஆலோசனையை நல்ல நிதானித்து, நல்ல யோசித்து, நீங்க நல்ல உணர்ந்து அதை பின்பற்றும் போது உங்க வாழ்க்கையிலே ஆரோக்கியமும் ஜீவனும் உண்டாகும். God bless you.